கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே தனியார் தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்கள் தங்கும் விடுதியின் குளியல் அறையில் ரகசிய கேமரா இருந்ததாக கூறப்படும் நிலையில் கேமரா வைத்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி பெண் தொழிலாளர்கள் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த் பாபு. அவரிடம் பேசலாம். வணக்கம் ஆனந்த் பாபு, விவரங்கள்.
வணக்கம். ஒசூர் அருகே செயல்பட்டு வரக்கூடிய tata electronics என்ற தொழிற்சாலையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதியில் குளியல் அறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டிருப்பதை பார்த்த பெண்கள் ரகசிய கேமராக்கள் வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இரவு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒசூர் அடுத்த ராயக்கோட்டை அருகே உள்ள வன்னிபுரம் என்கிற கிராமத்தில் ஐபோன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் tata electronics தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இங்கு 6000க்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் தங்குவதற்கென லாலிக்கல் என்கிற கிராமத்தில் விடியல் ரெசிடென்சி என்கிற பெயரில் அடுக்குமாடி விடுதி அந்த நிறுவனத்தின் சார்பிலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு அறையில் 4 பெண்கள் என தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த விடுதியில் உள்ள குளியல் அறையில் ரகசிய கேமரா இருந்ததை அங்குள்ள பெண்கள் நேற்று பார்த்துள்ளனர். கேமராக்கள் மூலம் இளம் பெண்கள் குளிப்பதை ரகசியமாக வீடியோ எடுக்கப்பட்டதை அறிந்த தொழிலாளர்கள் இது குறித்து தொழிற்சாலை நிர்வாகத்திடம் புகார் அளித்தனர். இந்த நிலையில் திடீரென நேற்று இரவு முதல், அதாவது மாலை 7 மணி முதல் அவர்கள் போராட்டத்தை தொடங்கினர். ஆயிரக்கணக்கான பெண்கள் விடுதிக்கு முன்பாக உள்ள சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடிய விடிய அவர்கள் போராட்டம் நடைபெற்ற நிலையில் போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர்கள் தற்போது அவர்கள் தங்கியுள்ள அறைகளுக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த ரகசிய கேமரா வைக்கப்பட்டது தொடர்பாக அந்த விடுதியில் பணியாற்றி வரக்கூடிய வடமாநில பெண்ணிடம் போலீசார் தொடர்ந்து நேற்று மாலை முதல் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தை அறிந்து ஒசூர் சாராட்சியர் திருமதி அக்ரித்தி சேரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உள்ளிட்ட போலீசாரும் வருவாய்த்துறையினரும் அதிகாரிகளும் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரவு முழுவதும் பெண்கள் 2000க்கும் மேற்பட்டோர் விடுதி முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றும் அவர்களது போராட்டம் தொடரும் என அவர்கள் கூறியுள்ள நிலையில் அந்த பகுதியில் போலீசார் தொடர்ந்து குவிக்கப்பட்டு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த் பாபு.